Runday most important equipment. Shoe போடுறது மேட்ரு இல்லை, லைக் பனியனு ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறது மேட்ரு இல்லை, முக்கியமே இவன் தான். மணி ஆட்டின்னு தான் ஓடணும். என்னடா மணியை வச்சுன்னு இருக்கேன்னு பாக்குறீங்களா? அதாவது இங்கே வந்து பியர் பெல் இது, ஓகேவா? அதாவது கரடிகளுக்கு ஒரு எச்சரிக்கை, நான் வந்துட்டு இருக்கேன்ப்பா, அது கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டு எங்கன்னா ஒளிஞ்சிக்கும். அதாவது அது முன்னாடி வரும்போது நம்ம ஆட்டினா நம்மளும் ஆட்டுறோம். ஸோ அதனால் இந்த பியர் பெல்லை வந்து இடுப்புலேயே மாட்டி விட்டே ஓடலான்னு ஒரு பத்து கிலோமீட்டர். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு ஹப்பீல் ட்ரைனிங் அல்டிமேட்டாக ஓடலான்னு இருக்கேன். மேலே அந்த இடமே ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதில் ஏர் ஆக்சுவலாக கரடிக்கு வந்து ஸ்பீடு உசன் போல்ட்டோட ஸ்பீடாக ஓடுது. ரெண்டாவது மரம் தாரெல்லாம் தாவிடுது. ஓகே, அந்த எஜிலிட்டி மூமெண்ட்லாம் அது காட்டினா நம்மளை போட்டுரும். ஸ்பீடும் இருக்குது, பவர் ஒரு முந்நூறு கிலோ இருக்குமா. குட்டி கரடி ஒரு நூற்றம்பது கிலோ இருக்கும், நம்மளே அறுபது தான் இருக்கும். எகிரி ஆச்சுதுன்னா ஒன்றரை டன் வெயிட்றான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பாதுகாப்போடு கிளம்புறேன். ஸோ ஓடி முடிச்சுட்டு வந்து தரமாக அப்டேட் பண்ணுறேன். ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடலான்னு இருக்கேன். மூச்சை போடும். ஸ்டேட்யூன், லவ் you மக்களே.
வீட்டு வாசல்லே ஒரு அற்புதமான மொபிலிட்டி. ஓகே, வெதர்லாம் வேறு மாதிரி இருந்தது. ஆனால் போக போக செம வெயிலுங்க. பட் ரன் பண்ணும்போது மொபிலிட்டி பண்ணாமல் ஓடக்கூடாது. இது ரன்னிங் மொபிலிட்டி பற்றி இன்னொரு ஒரு வீடியோ போடுறேங்க.
மண்டே மார்னிங்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. எனக்கு இப்போ தான் சண்டே மார்னிங்கு. டுவெல் ஹவர்ஸ் உங்களோட பின்னாடி இருக்கேன். பட் ஆனாலும் உங்களை துரத்தி பிடிப்பேன். இன்றைக்கி சண்டே ரெண்டே ஒரு டுவெல் கிலோமீட்டர் ஹப்பில் ஒரு ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு தான். வீட்டு வாசல்லேருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே தான் நம்ம வீடு. வேறு லெவலில் இருக்குல்ல வெதர்லாம். ஸோ முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுற மக்களே. எங்கே இருந்தாலும் மூச்சை போடுறது மட்டும் ஓடக்கூடாது. போடலாமா? போட்டு சொல்கிறேன். Coach Mathi Fit Tamizha cool and then stay tune, love you. லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரொம்பவே இப்படி இருக்கேப்பா, பாருங்களேன் எப்படி இருக்கு ஏற்றமா. மூச்சை போட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. போடு பார்த்தா. பயணங்கள் காட்டுக்குள்ளே தனிமையாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா முடியல. முடிவு பண்ணால் முடிக்கணும். ஓகே, எவ்வளோ அப்படி இப்படி இருக்குங்க பாருங்க. காலுக்கெல்லாம் வலிக்குது. நாலு கிலோமீட்டர் ஓடி முடிச்சிட்டேன். நாலாவது கிலோமீட்ரு, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் மேலே போகணும். அப்பீலு மூச்சை போடுறேன், நான் விட மாட்டேன். முடிவு பண்ணிட்டோம்ல, முடிக்கணும். செம எக்ஸ்ப்ளோரு. வெயில் கூட சூப்பராக இருக்குது. ஓகே, இன்றைக்கி புழிஞ்சிருவேன் கண்டிப்பாக, சேனலை புளிகிற மாதிரி. ஐயோ, இது ரன்னிங் இல்லைங்க, ரெசிஸ்டன்ட் ரன்னிங். வெயிட் ட்ரைனிங் பண்ணுற மாதிரி இருக்குது. டெட்லிஃப்ட் பண்ணுற மாதிரி பேக்கு கவி இழுக்குது.
Really hill training, uphill training செம்ம ஆடு. யாருமே இல்லாத காட்டுக்குள்ளே நான் தான் ராஜான்ற மாதிரி மூச்சை போட்டிருக்கேன். விட மாட்டேன், போடுவேன். ஸ்டேட்யூன், முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். Love you. இந்த சண்டே ரன்டே ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். சரியான எக்ஸ்ப்ளோர். ஏதோ இங்கிலீஷ் படத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பாருங்களேன், சுற்றி யாருமே இல்லை, பயமாக தான் இருக்குது. கடவுள் இருக்கார், நம்ம எந்த தப்பு பண்ணல. கரடிகள் ஜாக்கிரதை, பெல்லு வச்சுருக்கேன். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஐயோ எப்படி இருக்குது. ஆக்சுவலாக இது சண்டே ரன்டே மாதிரி இல்லை, run, walk, resistant run, okay, hiking, trekking மாதிரி இருக்குது. பேகு தான் எடுத்துகிட்டு வரல, தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல, காஞ்சி போயிருக்கேன். பட் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே. ஓகே, வேறு லெவல். வாழ்க்கையில் ஏதோ பெரிய சாதிச்ச மாதிரி இருக்குது. பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ணல. வேர்ல்டில் ஏதோ ஒரு இடத்துல வந்து சென்னையில் பிறந்தேன்னா, எஸ்ஆர் பாட்டியில் இருந்தேன்னா, வேன்கோவரில், அது பிரிட்டிஷ் கொலம்பியா கனடாவில், ஸ்வாமிஸில், இந்த காட்டுக்குள்ளே கரடி வந்து அடிச்சா கூட கேள்வி இல்லை, கேட்பாருமே பாரு இல்லை, எப்படி வரும்னு கூட தெரில. ஏன்னா பாருங்க, அப்படி தான் இருக்குது உள்ள ஃபுல்லாக. வேறு லெவல் எக்ஸ்ப்ளோரில் முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க. எங்கே ஓடுறேன்னு தெரில, தெரியாத ரூட்டில் ஓடிக்கிடி காணா போயிட போகிறப்பா தம்பி. ஃபுல்லாகவே காடாக இருக்குங்க. ஆறு கிலோமீட்டர் முடிஞ்சிச்சு, நாற்பத்தேழு நிமிஷம் இருக்கு. இப்போ ஃபுல்லாக இறக்கம் தான். நான் சொல்கிறேனே, Running, walking, hiking, jogging, trekking எல்லாமே சேர்ந்து வேறு லெவல் எக்ஸ்ப்ளோர். ஓகே, கரடி கேடி எங்கன்னா வந்துருமான்ற ஒரு பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, எப்படி இருக்குது பாருங்களேன். நன்றி ஆண்டு கடவுளே. நானும் இதை பார்க்க தகுதி இல்லாதவன் தான், பட் கடவுள் நினச்சா பண்ண முடியும். வேறு லெவலுங்க, ஒன்றுமே புரியல தலைக்காலே. சரி, வேர்வையை வர வச்சு புழிஞ்சு காட்டணும். சரி, கீழே இறங்குறேன். ஆறு கிலோமீட்டர் முடிச்சிட்டேன். இன்னொரு ஆறு கிலோமீட்டர் முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. இறக்கம் இதுக்கப்புறம் அல்டிமேட்டாக இருக்கும், புஷ்ஷுன்னு போயிடலாம். ஸ்டேட்யூன் கண்டிப்பாக பார்த்துட்டே இருங்க.
அது இந்த மாதிரிலாம் தருணம் நான் பார்ப்பேன் நினச்சே பார்க்கலங்க. வேற மாதிரி இல்லை. இங்கே பாருங்க எப்படி நிற்கிது, அல்டிமேட்டாக இருக்குது. வேற மாதிரிங்க. யாருமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே சோலோவா சீன் மேலே மேகம், அது அப்படியே அது கீழே கடல், எல்லாம் வேறு லெவலில் இருக்குதுங்க. தம்பி மதி மதி இது இருக்காரு பாருங்க, இவர் தான். இந்த மாதிரி ஒரு ரன்டேலாம் கிடைக்கிறது கஷ்டங்க. இல்லை வேற மாதிரி இல்லை. ஒரு வழி பாதை அப்படின்னு போட்டிருக்காங்க. செம எக்ஸ்ப்ளோர், வேற லெவல். பள்ளம் மேடு கிட்டலாம் இருக்குது, பார்த்து உஷாராக ஓடணும். இல்லைன்னா போய் ஒரே அடியாக பள்ளத்தில் சொறிடுவோம். வேற லெவல், வேற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சுத்தரன் உள்ள போய் விழுந்துடாதப்பா தம்பி மதி.
தடிக்கு விழுந்தா அவள் தான், முடிஞ்சு போச்சு கதை. கோச் மதி கனடாவின் காட்டுக்குள் மாயம் அப்படிதான் இருக்கும்.
நல்லா ஒரு சூப்பரான ரன்னு இந்த பக்கம் போயிட்டு பன்னெண்டு kilometre. Not only the run run walk hike trekking எல்லாம் சேர்த்து, அதாவது ரெசிஸ்டன்ட் ரன்னிங் ட்ரைனிங் கூட சொல்லலாம். முடிச்சுட்டு வீடு வந்து சேர போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கே தான் நம்ம வீடு இருக்குது. ஓகே, ஹார்ட், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், செம்ம எக்ஸ்ப்ளோர், வேறு லெவல் சம்பவம்.